ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாலடியார். இது வந்து 6th old புக்கில் இயல் 2ல் இருக்குது. உடைய பாடல் என்னென்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் சமண முனிவர். எழுதுனது சமண முனிவர். இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது சங்க காலத்து நூல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்னதுன்னா 10 பாட்டு 8 தொகை. 10 பாட்டு 8 தொகை. இந்த 18 நூல்கள் தான் 18 மேல்கணக்கு நூல்கள். அதுக்கு பின்னாடி வந்தது 18 கீழ்கணக்கு நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்கள். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலும் இருக்கிறது என்னது எல்லாமே என்னன்னா அறநூல்கள் தான். ஓகேவா? இதில் நாய்க்கால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதோடைய அர்த்தம் என்னன்னா நாயின் கால். ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால். நன்கணியர் அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர், அதாவது நெருங்கி இருப்பவங்க. எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். சேய் அப்படின்னா தொலைவு. செய் வயல். அணையார் அப்படின்னா போன்றோர். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நாயின் கால் விரல்லாம் எப்படி இருக்குமா, ஒட்டி இருக்குமா. இது போல தான் நம்ம கூட சில பேர் நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களால ஈயோட கால் அளவில் கூட நமக்கு உதவி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நட்புனால நமக்கு என்ன பயன். ஆனால் வாய்க்கால் என்ன பண்ணுமா, தொலையில் உள்ள நீரை வந்து கொண்டு வந்து சேர்த்து அந்த இடத்துல ஒரு விளைச்சலை கொடுக்கும். வாய்க்காலை போல் உதவக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. அவங்கள எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவங்களுடைய நட்பை வந்து நம்ம தேடி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாலடியாரில் உள்ள பாடலுடைய கருத்து. திருப்பி ஒரு தடவை அந்த பாட்டை சொல்கிறேன். நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இதை எழுதுனது சமண முனிவர். Thank you friends.